காலை வணக்கம். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும் என்று. ஆமாங்க, ஏசப்பா நமக்காக இந்த பூமியில பாலகனா பிறந்தாரு. நம்ம எப்படி வாழணுன்றதுக்கு ஒரு ரோல் மாடலா இந்த பூமியில வாழ்ந்தாரு. இந்த பூமியில அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால நம்முடைய கஷ்டங்கள், வேதனைகள் என்னவென்று அவரால் நல்லா புரிஞ்சுக்க முடியுங்க. நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில மரித்து பாடுபட்டு மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழும்பினார். இன்றைக்கும் அதிசயமானவராய், ஆலோசனை கர்த்தராய், வல்லமையுள்ள தேவனாய், நித்திய பிதாவாய், சமாதான பிரபுவாய் ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிறாருங்க. இந்த காலை வேளையில நமக்காக நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் ஏசப்பா இந்த பூமிக்கு வந்ததை நினைவு கூறுகிற இந்த நாளில் நம்முடைய இருதயத்துல கை வைத்து மனதார ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. எங்கள் அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்காக இந்த பூமிக்கு மானிடனாய் வந்தீரே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். எங்க மேல நீங்க வச்சிருக்கிற அளவிட முடியாத அன்பிற்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் எங்களோடு இருந்து எங்களை நடத்துகிற தயவிற்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் எங்களோடு இருந்து எங்களை நடத்தப் போகிறீர். உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன். உங்கள் யாவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Merry Christmas.